பிறைவெளியின் பிரகாசத்தில் பேசுவோம். நமது சமூகத்தின் கல்வி, கலை, இலக்கியம், பண்பாடு, ஊடகம், வரலாறு சார்ந்த பல்வேறுபட்ட ஆளுமைகளை அழைத்து வந்து அவர்களது கருத்துக்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொள்கின்ற மற்றொரு நிகழ்ச்சியை நேயர்களை சந்திக்கின்றோம். அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. பிரதி ஞாயிறு மாலை ஐந்து மணிக்கு நேயர்கள் பிறை டிவியினூடாக பிறைவெளி நிகழ்ச்சியை கண்டு கழிக்கலாம். இன்றும் கூட நாம் நிகழ்ச்சியில் மிக முக்கியமான விடயப்பரப்பு ஒன்றின் மீது கவனம் செலுத்த இருக்கின்றோம். இன்றைய நூற்றாண்டு, இந்த யுகம் எண்ம யுகம் என்று சொல்லப்படுகின்ற இந்த நூற்றாண்டு தகவல்கள் வெடித்து சிதறுகின்ற தகவல் மைய நூற்றாண்டாக இருக்கின்றது. ஊடகத்துறை என்பது மிக முக்கியமான அவதானிப்பு பெற்ற ஒரு துறையாகவும் இருக்கின்றது. அது தொடர்பாகவே இன்று நாங்கள் கலந்துரையாட இருக்கின்றோம். மாஸ் மீடியா என்று சொல்லப்படுகின்ற மக்கள் தொடர்பு சாதனங்களும் சமூக வலைத்தளங்கள் என்று சொல்லப்படுகின்ற சோசியல் மீடி மீடியாக்களும் வளர்ந்திருக்கின்ற ஒரு காலம் இது. கை விரல்களிலே ஊடகம் இருக்கிறது, கை திரைகளிலே ஊடகம் இருக்கிறது. அந்த அளவுக்கு வளர்ந்து விட்ட ஒரு ஊடகத்தினுடைய பயன்பாடு பண்பாடு தொடர்பாக நாங்கள் சிந்திக்க வேண்டிய தேவையும் இருக்கிறது. அது தொடர்பாக பேசுவதற்காக நாங்கள் இன்று முக்கியமான ஒரு ஆளுமையை அழைத்து வந்திருக்கின்றோம். இளம் ஊடகவியலாளர், ஊடக பயிற்றுவிப்பாளர், இலங்கையில் வெளிவந்து கொண்டிருக்கின்ற விடிவெள்ளி பத்திரிகையினுடைய பிரதம ஆசிரியர் என்று சொன்னால் யார் என்று உங்களுக்கு நிச்சயமாக தெரிந்திருக்கும். அவர்தான் முகமது புகாரி முகமது ஃபைரூஸ் அவர்கள். அவர்களை விடி வெள்ளியினுடைய பத்திரிகை ஆசிரியரை நாங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு அழைக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃபைரூஸ் அவர்கள்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
முஸ்லிம் சமூகத்தின் பல்வேறுபட்ட விடயப்பரப்புகள் தொடர்பாக நாங்கள் பேசி வருகின்றோம். இன்று ஊடகம் தொடர்பாக பேசுவதற்கு பொருத்தமான ஒரு ஆளுமையாக உங்களை நாங்கள் அழைத்திருக்கின்றோம். பொதுவாக ஊடக அறிதிறன் என்று சொல்வார்கள், மீடியா லிட்டரசி என்று சொல்வோம். இந்த ஊடகங்களை புரிந்து கொள்வது என்பது பொதுமக்களுக்கு தெரிந்திருக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இது பற்றி நீங்கள் முதலிலே சொல்ல வேண்டும்.
முதலில் PiraiVeli நிகழ்ச்சிக்கு என்னையும் ஒரு அதிதியாக அழைத்தமைக்காக நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு ஒரு முக்கியமான விடயத்தை நீங்கள் கேட்டீர்கள். மீடியா லிட்ரஸி தொடர்பாக ஊடக விலங்கறிவு அல்லது ஊடக கல்வி அறிவு என்று நாங்கள் அதனை Tamil படுத்தலாம். இன்று உங்களுக்கு தெரியும், உலகம் ஊடகங்களால் ஆளப்படுகின்ற ஒரு யுகம் இது. எனவே ஊடகங்களுடைய தொடர்பாடல் இல்லாமல் அல்லது ஊடகங்களுடைய உதவி இல்லாமல் இன்று எங்களால் ஒரு கணம் கூட வாழ முடியாது என்ற அளவுக்கு நாங்கள் இன்று ஊடகங்களோடு தொடர்பாகி இருக்கிறோம். ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இந்த ஊடகங்களை பயன்படுத்துகிற மக்களுக்கு எவ்வாறு எங்களுக்கு ஒரு சாதாரண மனிதன் உலகத்திலே வாழ்வதற்கு அவனுக்கு எழுத்தறிவு முக்கியம் என்று சொல்கிறோமோ அதே போன்று அவனுக்கு இன்று ஊடக விலங்கறிவும் மிக அவசியமான ஒன்றாகுது. இந்த ஊடக விலங்கறிவு என்றால் என்ன என்று சொன்னால், ஊடகங்களிலே வருகின்ற தகவல்களை அணுகுவதற்கும் அந்த தகவல்களை பகுப்பாய்வு செய்து அதனை அடிப்படையாக கொண்டு ஒரு தீர்மானத்தை எடுத்து அதனை நடைமுறைப்படுத்துவதற்கு ஒருவருக்கு இருக்கின்ற ஒரு ஆற்றலை தான் நாங்கள் ஊடக விலங்கறிவுன்னு சொல்லுவோம். அதே நேரம் அதே ஊடகத்தை பயன்படுத்தி தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துவதற்கு அல்லது தன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு ஒருவருக்கு இயலுமாக இருந்தால் அது நாம் அதனைத்தான் ஊடக எழு எழுத்தறிவு அல்லது ஊடக விலங்கறிவு, கல்வி அறிவு என்று சொல்லலாம். உதாரணமாக தேர்தல் காலம் வருகின்ற போது ஊடகங்கள் ஊடாக மிகப்பெரிய ஒரு பிரச்சாரம் முன்னெடுக்கப்படுகிறது. எனவே ஒரு ஒரு பிரஜைக்கு அந்த தகவல்களை அங்கு கூறுகின்ற ஊடகம், அதிலே யார் அந்த தகவலை முன்வைக்கிறார்கள், என்ன அதன் பின்னணி என்ன, இந்த வேட்பாளர் யார், அவர் சொல்கின்ற கருத்திலே உண்மைத்தன்மை இருக்கிறதா என்பதை அடிப்படையாக கொண்டு தான் யாருக்கு வாக்களிப்பது என்ற ஒரு ஆற்றலை அவரால் பெற்றுக்கொள்ள முடியுமாக இருந்தால் நான் நினைக்கிறேன் அவர் ஒரு ஊடக எழுத்தறிவு கொண்ட ஒருவராக இருப்பார். அல்லது வெறுமனே ஊடகத்திலே ஒரு தகவல் வந்துவிட்டது என்பதற்காக அதனை அப்படியே நம்பி அவர் தன்னுடைய தீர்மானத்தை எடுப்பாராக இருந்தால் அவருக்கு அந்த ஆற்றல் இல்லை என்பது அங்கே அர்த்தமாகிறது. இது உங்களுக்கு உதாரணமாக இன்று ஊடகத்தை அடிப்படையாக கொண்டு நாங்கள் ஊடகத்தை ஒரு எனது செய்தி தகவல்களை பரிமாறுவதற்கு மாத்திரமல்ல, இன்று அதனை சந்தைப்படுத்துவதற்கு மார்க்கெட்டிங்குடைய பிரதான கருவியாக இன்று ஊடகங்கள் மாறி இருக்கின்றன. எனவே இன்று சந்தையிலே விற்கப்படுகின்ற பொருட்களை மார்க்கெட் பண்ணுவதற்காக ஊடகங்களிலே பல்வேறு உத்திகள் கையாளப்படுகின்றன. எனவே இந்த அதனுடைய உண்மைத்தன்மை என்ன, இதனுடைய சோர்ஸ் என்ன என்பதை சரியாக ஒருவரால் விளங்கிக் கொள்வதற்கான ஆற்றலை கொடுப்பதைத்தான் நான் நினைக்கிறேன் இந்த ஊடக மீடியா லிட்ரஸியினுடைய பிரதான பங்காக நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இது மிக முக்கியமான ஒரு விடயம். ஊடக விளங்கறிவு இருக்கின்ற போதுதான் ஒரு ஊடக பிரஜையாக ஊடகத்தை சரியாக பயன்கொள்கின்ற ஒருவராக ஒரு பொதுமகன் மாறக்கூடியதாக இருக்கும்.
நிச்சயமா.
இன்று ஊடகம் எந்த அளவுக்கு நீங்கள் சொல்வது போல சந்தைப்படுத்தல் வகையில் எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறதோ, ஆகவே அந்த வளர்ந்திருக்கின்ற பல்வகை ஊடகங்களுக்குள்ளிருந்து உண்மைத்தன்மையை கண்டறிதல் என்கின்ற இந்த விளங்கறிவு மிக பிரதானமானதாக ஒன்றாக இருக்கின்றது. ஆக இந்த ஊடகங்களுடைய சமூக தளங்களுடைய வளர்ச்சி என்பது போலியான தகவல்களுடைய கலந்துரைகின்ற ஒரு சூழலும் காணப்படுகிறது. ஆகவே இந்த போலி ஊடகங்கள் அல்லது போலியான ஊடகத்தன்மைகளை புரிந்து கொள்ளுதல் என்பது தொடர்பாக பொதுமக்களுக்கு இருக்க வேண்டிய இந்த நிலை தொடர்பாகவும் நீங்கள் சொல்ல வேண்டும்.
ஆம், ஊடகங்களை பொறுத்தவரை நாங்கள் அதனை ஆரம்பத்திலே மூன்றாக வகைப்படுத்தோம். முதலாவது அச்சு ஊடகம், அடுத்தது இலத்திரனியல் ஊடகம். அந்த இலத்திரனியல் ஊடகத்தையும் நாங்கள் வானொலி, தொலைக்காட்சி என்று பிரிக்கலாம். அடுத்தது நவீன ஊடகம். இப்பொழுது நாங்கள் சமூக ஊடகங்கள் போல இணையதளத்துடைய வருகைக்கு பிற்பாடு நவீன ஊடகங்கள் ஒன்று எண்ணக்கரு, அதிலே குறிப்பாக சமூக வலைத்தளம் வந்திருக்கின்றன. இன்று நாங்கள் ஊடகங்களை அதிகமாக அணுகுவது எங்களுடைய கையடக்க தொலைபேசி ஊடகத்தான். அதிலும் அதற்கென்று பிரத்யேகமான ஆப்ஸ்கள் இருக்கின்றன. எனவே இந்த சமூக வலைத்தளங்களை பொறுத்த வரைக்கும் அவற்றினுடைய வருகைக்கு பிற்பாடு இன்று மக்கள் மத்தியிலே உண்மையான தகவல் எது, போலியான தகவல் எது என்பதை பிரித்தறிய முடியாத ஒரு சிக்கலான சூழ்நிலை தோற்றம் பெற்றிருக்கிறது. இன்று நிறைய பேர், அதாவது நான் ஏற்கனவே சொன்னது போல, அந்த அதற்காக நாங்கள் சொல்கிறோம் இந்த மீடியா லிட்ரஸி அவசியம். ஒருவருக்கு மீடியா லிட்ரஸி இருக்கின்ற போது அவர் இதனுடைய உண்மை எது, பொய் எது என்பதை பிரித்தறிந்து அதனை நம்புவதற்கான ஒரு சாத்தியக்குள் இருக்கும். எனவே இன்று நாங்கள் தகவல் பரிமாற்றத்திலே இந்த போலியானதை நாங்கள் misinformation, disinformation and malinformation என்று நாங்கள் பிரிக்கலாம். மிஸ்இன்ஃபர்மேஷன் என்பது தவறான தகவல், டிஸ்இன்ஃபர்மேஷனுங்கிறது பிழையான, அதாவது முதலாவது டி மிஸ்இன்ஃபர்மேஷனுங்கிறது தவறாக பகிரப்பட்ட தகவல். அது உங்களுக்கு எந்த விதமான நோக்கம் அல்ல, நீங்கள் உண்மை என்று நம்பிக்கொண்டு ப பகிர்வது. டிஸ்இன்ஃபர்மேஷனுங்கிறது வேண்டுமென்று இதே பொய் என்று தெரிந்து கொண்டே பகிர்வது. மெல் இன்ஃபர்மேஷன் என்பது ஒருவருக்கு தீங்கிழைக்கின்ற நோக்கத்தில் அல்லது இருக்கின்ற உண்மையை திரிவுபடுத்தி ஒருவரை டேமேஜ் பண்ணுகின்ற நோக்கத்திலே பகிர்வது. எனவே இந்த அளவுக்கு இன்றைக்கு அந்த மிஸ்இன்ஃபர்மேஷன் பரவலடைந்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே தான் ஒரு தகவலுடைய உண்மைத்தன்மையை அறிவதற்கு அதனுடைய சோர்ஸ், இந்த தகவல் எங்கிருந்து, அதனுடைய மூலம் என்ன, தகவல் மூலம் என்று சொல்லுவோம், அது எங்கிருந்து வருகிறது, அதனை சொல்வது யார், இவருக்கு ஏதும் பின்னணி இருக்கிறதா என்று நாங்கள் சொல்லலாம். உதாரணமாக இப்பொழுது லாஸ் ஏஞ்சல்ஸிலே பாரிய காட்டுத்தீ பரவி வருகின்ற போது அதனை அடிப்படையாக கொண்டு எங்களுடைய சமூகத்திலே ஏராளமான போலியான தகவல்கள் பகிரப்படுகின்றன. உதாரணத்துக்கு சொல்ல போனால் எல்லாம் எரிந்து கிடக்கின்ற ஒரு கிராமத்தின் நடு ஒரு ஒரு சிட்டியின் நடுவிலே ஒரு வீடு மாத்திரம் பற்றாமல் இரு எரியாமல் இருக்கின்ற போது இது அங்கே அல் குர்ஆன் ஓதப்பட்ட ஒரு வீடு, அல் குர்ஆனை கற்றுக் கொடுத்த வீடு என்று இதனை ஒரு அதிசயமாக ப பயந்து கொண்டு, ஆனால் உண்மையில் அதனை தேடி பார்த்தால் அது பல வருடங்களுக்கு முன்னர் வேறொரு நாட்டில் நடந்த தீ விபத்தின் போது எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம். ஸோ இவ்வாறு பல்வேறு ஏராளமான போலியான தகவல்கள் இன்று சமூகத்திலே பரவ ஆரம்பித்திருப்பதை பார்ப்போம். எனவே தான் நாங்கள் இந்த மீடியா லிட்ரஸியை மக்களுக்கு கொடுப்பதன் ஊடாகத்தான் இந்த போலியான தகவலிலிருந்து அவர்களை பாதுகாத்து ஒரு நேர்மையாக சிந்திக்கின்ற அல்லது ஒரு உண்மையான தகவலின் அடிப்படையிலே ஒரு முடிவுக்கு வருகின்ற ஒரு சமுதாயத்தை எங்களை கட்டியெழுப்போம். ஆனால் துரதிருஷ்டவசமாக இன்று நன்று கற் கல்வி என்னது கற்றவர்கள் கூட, நல்ல பதவி நிலையில் இருப்பவர்கள் கூட, நல்ல பகுத்தறிவு கொண்டிருப்பவர்கள் கூட இன்று இந்த போலியான தகவல்களுக்கு பின்னால் அள்ளுண்டு செல்வதையும் சமூக வலைத்தளங்களில் அவற்றை பகிர்வதையும் நாங்கள் பார்க்கிறோம். எனவே வெறுமனே கல்வி அறிவு மாத்திரம் இருந்து போதாது, ஒருவருக்கு இன்று இந்த மீடியா லிட்ரஸி, ஊடக விலங்கறிவு மிக கட்டாயமாக இருக்குது. எனவே தான் நான் இந்த நிகழ்ச்சி ஊடாக வலியுறுத்த விரும்புவது, கண்டிப்பாக இந்த சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துகிற ஒவ்வொருவரும் இந்த மீடியா லிட்ரஸி தொடர்பாக தேடி படிக்க வேண்டும். அதுக்கான பல வாய்ப்புகள் இருக்கின்றன, அது பற்றி நாங்கள் பேசலாம்.
உண்மையில் ஊடகங்களை புரிந்து கொள்ளுதல் என்பதும் போலிகளை இனங்காணுதல் என்பதும் சாதாரண ஒரு பிரஜைக்கு, ஒரு பொதுமக்களுக்கு அவசியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆகவே ஊடக விழிப்புணர்வு என்பது இன்று மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. சகோதரர் ஃபைரூஸ் அவர்களை நீங்கள் சொல்ல வேண்டும், ஊடக கல்வி இன்று மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. பல்வேறுபட்ட நிறுவனங்கள், தனியார் நிறுவனமாக இருக்கலாம் அல்லது வேறுபட்ட நிறுவனங்களாக இருக்கலாம், ஊடக பயில் நிலைகளை நிறையவே நடாத்தி வருகின்றன. அதனுடைய காத்திரத்தன்மை தற்காலத்தில் எப்படி இருக்கின்றது, ஊடக கல்வி என்பது எந்த அளவுக்கு அவசியமான ஒரு விடயமாக இருக்கின்றது, இன்று இளம் சந்ததியைச் சேர்ந்தவர்கள் இந்த ஊடகத்தில் ஒரு ஒரு கவர்ச்சியின் காரணமாக அதனுடைய பயிற்சி துறைக்குள் செல்கின்ற ஒரு சூழலும் காணப்படுகிறது. அதற்கான தொழிற்சந்தை எப்படி இருக்கின்றது என்கின்ற விடயங்கள் எல்லாம் முக்கியமாக அவதானிக்கப்பட வேண்டிய விடயங்களாக இருக்கின்றது. நீங்கள் ஒரு ஊடக பயிற்றுவிப்பாளரும் கூட. ஆகவே இந்த ஊடக கல்வி தொடர்பாகவும் ஊடகத்துறையில் புதிய புதியவர்கள் உள்ளடை உள்வாங்கிக் கொண்டு அவர்களை வளர்த்து செல்வதல் தொடர்பாகவும் இருக்கின்ற இன்று நமது நாட்டிலே காணப்படுகின்ற விடயங்கள் தொடர்பாக.
உண்மையில் ஆரம்ப காலங்களில் இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஊடக கல்வி ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட ஒன்றாக இருக்கவில்லை. அண்மை காலத்தில் தான், கடந்த ஐந்தாறு வருடங்களுக்குள் தான் பாடசாலை கல்வி திட்டத்தில் கூட இந்த ஊடக கல்வியை உள்ளடக்கி இருக்கிறார். இப்பொழுது சாதாரண தரம் மற்றும் உயர்தரம் படிக்கின்ற மாணவர்களுக்கு ஊடகமும் தொடர்பாடலும் என்கின்ற ஒரு கற்கை இன்று முக்கியமாக வளர்ந்து வருவதை காண்கிறோம். அது ஒரு நான் நினைக்கிறேன் இலங்கையிலே ஒரு முக்கியமான ஒரு ஒரு முன்னேற்றமாக கருதலாம். ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த அந்த பாடசாலையிலே ஊடக கல்வியை பெறுவதன் மூலமாக ஒருவர் ஊடகவியலாளராக வர முடியாது. அது ஒரு அடிப்படையான ஒரு ஒரு கற்க பாடத்திட்டத்தை உள்ளடக்கியது. ஆனால் ஒருவர் பாடசாலை விட்டு வெளியே வந்ததும் தான் ஒரு ஊடகத்துறையிலே ஒரு நிபுணத்துவம் வாய்ந்தவராக வர விரும்பினால் அதற்கு பல வாய்ப்புகள் இருக்கின்றன. தனியார் துறையிலும் இருக்கிறது, அரசு துறையிலும் இருக்கிறது. குறிப்பாக கொழும்பு பல்கலைக்கழகத்தை பொறுத்த வரைக்கும் கொழும்பு பல்கலைக்கழகம் மற்றும் தென்கிழக்கு பல்கலைக்கழகம், களனி பல்கலைக்கழகம் போன்றவற்றிலே ஊடகத்துறை டிப்ளோமாக்கள் வழங்கப்படுகிறது. பகுதி நேரமாக ஒன் இயர் டிப்ளோமா வழங்கப்படுகிறது. அதற்கப்பால் இலங்கை பத்திரிகை ஸ்தாபனத்தால் நடத்தப்படுகின்ற இலங்கை இதழியல் கல்லூரியிலே முழு நேர டிப்ளோமாவும் பகுதி நேர டிப்ளோமாவும் கொடுக்கிறார்கள். அதற்கப்பால் இலங்கை தொலைத்தொடர்பாளர் கல்வி நிலையம் இருக்கிறது. மேலும் பல பல்கலைக்கழகங்கள், யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் இருக்கிறது, களனி பல்கலை போன்றவற்றிலே அண்டர் கிராஜுவேட்ஸ் நீங்கள் சாதாரண பல்கலைக்கழகத்திலே உள்நுழைந்து அதனை ஒரு பட்டப்படிப்பாக பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதல்லாமல் நிறைய தனியார் பல்கலைக்கழகங்கள் ஊடகத்துறையிலே பல்வேறு டிகிரி மற்றும் மாஸ்டர்ஸ் போன்ற துறைகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதற்கப்பால் பல ஊடகம் சார்ந்து இயங்குகின்ற அரசு சார்பற்ற நிறுவனங்கள் இலங்கையிலே பல்வேறு குறுகிய கால பயிற்சிகளை வழங்கி வருகிறார்கள். இரண்டு நாள் மூன்று நாட்கள் கொண்ட இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் கொண்ட பயிற்சி நெறிகள் வழங்கி வழங்கப்படுகின்றன. அவ்வாறானவற்றுக்கு நீங்கள் வாலண்டியராக விண்ணப்பித்து அதன் மூலமாகவும் தங்களுக்கு கிடைக்கின்ற நேரம் ஊடாக ஒரு ஊடகத்துறையை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கப்பால் இன்று ஏராளமாக ஆன்லைன் எஜுகேஷன், குறிப்பாக யூடியூப் மூலமாக அல்லது ஜூம் வழியாக, டீம்ஸ் வழியாக ஏராளமான ஊடக கற்கை நெறிகள் இப்பொழுது இலவசமாக வழங்கப்படுகின்றன. தமிழிலே குறைவாக இருந்தாலும் ஆங்கிலத்திலே நீங்கள் நிறையவே கற்றுக்கொள்ளலாம். இப்பொழுது கூட நான் வரும் வழியிலே என்னுடைய மின்னஞ்சலை செக் பண்ணுகின்ற போது குளோபல் இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் என்கின்ற நிறுவனத்தினால் அவர்கள் ஆறு மாத ஃப்ரீ ஆன்லைன் கற்கை நெறி ஒன்றை வழங்குகிறார்கள், இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம் தொடர்பாக. எனவே இப்படி நாங்கள் சுவாதீனமாக கற்றுக்கொள்வதற்காக ஏராளமான வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே பாடசாலையிலே படிப்பதோடு மாத்திரம் நிறுத்தி விடாது, அல்லது பல்கலைக்கழகத்திலே மாத்திரம் படிப்பதோடு நிறுத்தி விடாது, சுயமாக நாங்களே தேடி கற்றுக்கொண்டு இந்த ஊடகத்துறையிலே கால் பதிப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. ஊடக தொழிற்சந்தையை பொறுத்த வரைக்கும் இன்று ஏராளமான ஊடக நிறுவனங்கள் இந்த நாட்டில் இயங்குகின்றன. சில நேரம் நீங்கள் இங்கிருந்து கொண்டே சர்வதேச ஊடகங்களுக்கு ஒரு ஊடகவியலாளர் பணியாற்றுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதே நேரம் நீங்களே எனது தங்களுக்கென்று சுயாதீனமாக ஒரு யூடியூப் சேனலை தொடங்கி நடத்துவதற்கும் அதனூடாக பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகளும் இன்று நிறைய வந்திருக்கின்றன. எனவே ஊடகத்துறையை கற்றுக்கொள்வதற்கும் அதனை அமுல்படுத்துவதற்கான நிறைய வாய்ப்புகள் நமது நாட்டில் இருக்கிறது.
மிக முக்கியமான ஒரு விடயம் இது. இன்று நீங்கள் சொன்னது போல பாடசாலைகளில் ஊடகக் கழகங்களை உருவாக்குதல் என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. இன்று பாடசாலைகளிலே ஊடக கல்வியை கற்பிப்பதற்கான ஆசிரியர் பற்றாக்குறை என்கின்ற ஒரு விடயமும் காணப்படுகின்றது. ஆகவே இளைய மாணவர்களை அந்த துறையில் ஆர்வமுள்ள மாணவர்களை வழிப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவே ஒழுங்குபடுத்தப்பட்ட ஊடகக் கழகங்களை பாடசாலைகளில் உருவாக்கிக் கொள்வதற்கான ஒழுங்குமுறைகள் பற்றி உங்களது அனுபவங்களிலிருந்து எவ்வாறு சொல்ல முடியும்?
இது ஒரு முக்கியமான விடயம். இன்று பாடசாலையில் இருக்கின்ற இந்த ஊடகம் தொடர்பாடலும் பாடத்திட்டத்திலே ஊடக கழகங்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்பதனை ஒரு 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 அசைன்மெண்ட்டாக அதில் வைத்திருக்கிறார்கள். ஆனால் எந்த அளவு தூரம் பாடசாலைகள் அதனை பின்பற்றுகிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் நீங்கள் சொன்னது போல நிறைய ஊடகத்தை கற்பிப்பதற்கான ஆசிரியர்களுக்கான பாரிய பற்றாக்குறை இருக்கிறது. பல பாடசாலைகள் என்னை தொடர்பு கொண்டு உங்களால் கற்பிக்க முடியுமா என்று கேட்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு அந்த பகுதிகளிலே அவற்றை படிப்பிப்பதற்கான ஆசிரியர்கள் பற்றாக்குறையாக இருக்கிறது. பல மாணவர்கள் வெளியூர்களில் இருப்பவர்களோடு ஜூம் வழியாகத்தான் இன்று தாங்கள் படித்துக் கொண்டிருப்பதாக கூறுகிறார்கள். ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது உண்மையில் இன்று ஒவ்வொரு பாடசாலையை பொறுத்த வரைக்கும் சுற்றாடல் கழகம் இருக்கிறது, விஞ்ஞான கழகம் இருக்கிறது, வெவ்வேறு ஒவ்வொரு பல்வேறு துறைகளே கழகங்கள் இருப்பது போல நான் நினைக்கிறேன் கண்டிப்பாக இந்த ஊடகம் சார்ந்த கழகங்கள் உருவாக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் இந்த மாணவர்கள் தாங்கள் கற்கின்ற விடயங்களை பிரயோகித்து பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு கிட்டுகிறது. உதாரணமாக அவர்கள் ஒரு ஒரு சமூக வலைத்தளத்தை எப்படி இயக்குவது, அல்லது ஒரு கையெழுத்து சஞ்சிகையை எப்படி வெளியிடுவது, அல்லது ஒரு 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 தகவலை எப்படி நாங்கள் அந்த பாடசாலை சமூகத்திலே பகிர்வது, அல்லது அந்த பிரதேசத்திலே ஒரு ஊடக கண்காட்சியை எப்படி நடத்துவது, அல்லது இருக்கின்ற சமூக வலைத்தளங்களிலே என்னுடைய நன்மை தீமைகளை பகுத்தறிவது எப்படி என்று ஒரு பல்வேறுபட்ட சே என்னது ஒரு ஒரு அதனை ஒரு அமுல்படுத்தக்கூடிய தாங்கள் கற்கின்ற விடயங்களை அமுல்படுத்தக்கூடியவாறு என்ன அந்த அடி அதனை நோக்காக கொண்டு பாடசாலை ரீதியாக ஊடகக்கழகங்களை நாங்கள் உருவாக்குகின்ற போது அந்தந்த பாடசாலைகளே ஊடகத்துறையில் ஆர்வமுடைய மாணவர்கள் அதிலே ஒன்றிணை ஒன்றிணைவார்கள். அதிலிருந்து ஒருவரோ இருவரோ எதிர்காலத்திலே அவர் ஊடகவியலாளராக வரக்கூடியதற்கான ஒரு சூழலை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்கலாம். எனவே நான் நினைக்கிறேன் இந்த பாடசாலைகள் கண்டிப்பாக ஊடகக் கழகங்களை உருவாக்குகின்ற விடயத்திலே அவர்கள் கண்டிப்பாக கவனம் செலுத்த வேண்டும். நான் ஒரு ஊடக பயிற்றுவிப்பாளர் வகையிலே அவ்வாறான தேவைகள் உங்களுக்கு வருகின்ற போது அல்லது ஊடக உங்களுடைய பாடசாலை மாணவர்களுக்கு இவ்வாறான பயிற்சி நெறிகளை நடத்தி அல்லது ஒரு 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 நாள் இரு நாள் கருத்தரங்களை நடத்தி அவர்களை அந்த துறையிலே ஊக்கப்படுத்துவதற்கு நாங்கள் வாலண்டரியாக தொண்டர் அடிப்படையில் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்ற செய்தியையும் இந்த நிகழ்ச்சியூடாக நான் சொல்ல விரும்புகிறேன்.
இது மிக முக்கியமான ஒரு தகவல். பாடசாலையினுடைய நிர்வாகத்தினர் கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயம். பாடசாலைகளில் ஊடகக் கழகங்களை உருவாக்கி அதனை வழிநடத்துவதற்கான அடிப்படை பயிற்சிகளை வழங்குவதற்கு சகோதரர் ஃபைரூஸ் போன்ற பல ஊடகவியலாளர்கள் அது தொடர்பானவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை பயன்ப பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்று நாங்கள் இந்த நிகழ்ச்சியினூடாக பாடசாலையினுடைய நிர்வாகத்தினருக்கு சொல்லி வைக்க விரும்புகின்றோம். சகோதரர் ஃபைரூஸ் அவர்களே, குறிப்பாக ஊடகங்கள் நீங்கள் சொன்னீர்கள், இலத்திரனியல் ஊடகங்கள், அச்சு ஊடகங்கள், இவை இரண்டும் அதனோடு சேர்ந்ததாக சமூக ஊடகங்கள், இன்று நவீன ஊடகங்கள் எல்லாம் வந்திருக்கின்ற சூழலில் குறிப்பாக பத்திரிகைகள், ஒரு காலத்தில் பத்திரிகைகள் மிக முக்கியமான ஒன்றாக இருந்தது. இன்றும் பத்திரிகைகள் வெளிவந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஊடக பெருக்கம் என்பது இந்த அச்சூடகத்துறையிலே, பத்திரிகை துறையிலே செலுத்தியிருக்கின்ற தாக்கங்கள் அல்லது பத்திரிகை வாசிப்பவருடைய பெருமானங்கள், இது இந்த இன்றைய நிலையிலே உங்களது அவதானத்திலே எவ்வாறு இருக்கின்றது?
இதுவும் ஒரு சமகாலத்திலே முக்கியமாக பேசப்படுகின்ற ஒரு விடயம். இந்த நவீன ஊடகங்களுடைய ஆதிக்கம் அதிகரித்ததின் பிற்பாடு அச்சு ஊடகங்களுடைய அவை வீழ்ச்சி அடைந்திருக்கின்றன என்று சொன்னால் உண்மையில் ஒப்பீட்டளவிலே அதில் உண்மை இருக்கிறது, இல்லை என்றில்லை. சர்வதேச ரீதியாக நோக்குகின்ற போது பல ஆண்டுகளாக அல்லது பல நூற்றாண்டுகளாக நடத்தப்பட்ட பத்திரிகைகள் கூட இன்று தங்களை இந்த நவீன என்னது டிஜிட்டல் துறைக்கு ஏற்றவாறு தங்களை தகவமைத்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் பத்திரிகை துறை முற்றாக அழிந்துவிட்டது அல்லது அதனை இப்பொழுது யாரும் பார்ப்பதில்லை என்ற கருத்தை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்றும் பத்திரிகை வாசிக்கின்ற, அதனை வளர்க்கின்ற, என்னது அந்த துறைக்கு பங்களிப்பு செய்யணும் இருந்து கொண்டிருக்கிறார். உண்மையில் அதனை இரண்டாக பிரித்து தான் பார்க்க வேண்டும். இரண்டு தலைமுறையினர் இருக்கிறார். ஒரு தலைமுறை தலைமுறையினர், குறிப்பாக இள வயதினர், அவர்கள் முற்றாக இந்த இணையதளங்கள், சமூக வலைத்தளங்களோடு அவர்கள் தொடர்பாக இருக்கிறார்கள். அடுத்த ஒரு சாரார், குறிப்பாக ஒரு முப்பது வயதுக்கு மேற்பட்ட அல்லது நாற்பது வயதுக்கு மேற்பட்டதிலிருந்து ஒரு அறுபது எழுபது வயது வரை இருந்து கொண்டிருப்பவர்கள் தாங்கள் இன்னமும் பத்திரிகைகளை அவர்கள் பத்திரிகை ஊடாகத்தான் தாங்கள் தகவல்களை பெற வேண்டும் என்றதிலே அவர்கள் குறியாக இருக்கிறார்கள். அவர்கள் தான் இன்று பத்திரிகைகளை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது உண்மையில் அச்சு ஊடகம் என்பது அது ஒரு ஃபீலிங், அது ஒரு தொட்டு உணர்ந்து அதனை வாசிக்கின்ற போது அந்த ஃபீலிங்கை தங்களால் ஒரு ஒரு மொபைல் ஃபோனை ஸ்க்ரோல் செய்வதன் மூலமாக எங்களால் பெற்றுக்கொள்ள முடியாது. எனவே உங்களுக்கு தெரியும், சமூக வலைத்தளங்களை பொறுத்த வரைக்கும் அது இன்ஸ்டன்ட் மெசேஜ். ஒரு த ஒரு சம்பவம் நடக்கின்ற போது உடனடியாக அது குறிப்பிட்ட ஒரு சில விடயங்களை அதிலே breaking நியூஸாக சில வரிகளே போடுவார். அது ஒரு முழுமையான செய்தி அல்ல, அல்லது அதை கொஞ்சம் டெவலப் செய்து இணையதளங்களை போடுவார்கள். ஆனாலும் அங்கும் ஒரு முழுமையான செய்தியை பார்க்கலாம். ஆனால் பத்திரிகைகளை பொறுத்த வரைக்கும் அவை முறையாக ஒரு ஆசிரியர் பீடம் என்ற ஒரு கட்டமைப்பை கொண்டு நாடளாவிய ரீதியிலே அவர்கள் எனது செய்தியாளர்களை வைத்து அவர்கள் மூலமாக உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களை எடுத்து அவற்றை செம்மைப்படுத்தி எடிட் செய்து ப்ரூஃப் ரீடிங் செய்து தான் அந்த பத்திரிகைகளிலே அடுத்த நாள் வருகிறது. அது ஒரு நாள் ஒரு இருபத்தி நாலு மணித்தியாலம் தாமதமாக இருந்தாலும் கூட அதிலே வருகின்ற தகவல்கள் நூற்றுக்கு நூறு வீதம் உண்மைத்தன்மையானவையாக இருக்கின்றன. அப்போ எனவே தான் இன்று பத்திரிகை துறையினுடைய அவசியத்தை எல்லோரும் மீள வலியுறுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த ஸ்க்ரீன் ரீடிங் என்பது ஒரு நுனிப்புல் மேய்வது போல, ஒரு அதை டிஸ்ட்ரக்ஷன் கூட. உதாரணமாக நீங்கள் ஒரு ஃபோனை பார்த்து கொண்டு இருக்கின்ற போது ஒரு கட்டுரை வாசிக்க ஆரம்பித்தால் அதுக்கிடையில் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே ஒரு செய்தி வரும், ஃபேஸ்புக்கில் இன்னொரு நோட்டிஃபிகேஷன் வரும், யூடியூப்லேயே ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும், அல்லது உங்களுக்கு அழைப்பு வரும். நீங்கள் அதிலிருந்து அப்படியே கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி வேறு வேறு தகவல்களை பார்த்து கொண்டு நாங்கள் போகிறோமே தவிர ஒரு முழுமையான வாசிப்பு அனுபவம் அங்கே இல்லை. அப்போ எனவே தான் அடுத்தது அதன் மூலமாக இந்த டிஜிட்டல் ஸ்க்ரீன் டைம் நாங்கள் பயன்படுத்துகின்ற நேரம் அதிகரித்திருப்பதால் பல்வேறு பிரச்சனைகள் வருகின்றன. சரியான தூக்கமில்லை, கண் பார்வையிலே கண் நோய்கள் ஏற்படுகின்றன, தலைவலி வருகிறது, அல்லது வேறு வேறு தேவையற்ற பிரச்சனைகள் வருகின்றன, நேரம் வீணடிக்கப்படுகிறது. எனவே அதிலிருந்து நாங்கள் சற்று மீண்டும் எங்களுடைய பழைய நிலைமைக்கு திரும்ப வேண்டுமாக இருந்தால் இந்த வாசிப்பு கலாச்சாரத்தை, குறிப்பாக பத்திரிகைகளை வாங்கி வாசிக்கின்ற, நூல்களை வாங்கி வாசிக்கின்ற இந்த போக்கை நாங்கள் மீண்டும் மக்கள் மத்தியில் ஊக்குவிக்க வேண்டியிருக்கிறது. ஸோ அதனை அடிப்படையில் பார்க்கின்ற போது பத்திரிகைகளுடைய முக்கியத்துவத்துவம் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தப்படுகிறது. அதிலும் குறிப்பாக மேற்கு நாடுகளில் கூட இன்று மீண்டும் பத்திரிகை வாசிப்பது அல்லது நூல்களை வாசிக்கின்ற வீதம் அதிகரித்திருக்கு. நான் அண்மையிலே இலங்கையில் கூட ஒரு Tamil புத்தகங்களை விற்பனை செய்கின்ற ஒரு பிரதான விற்பனை முகவரோடு கதைக்கின்ற போது அவர் தற்பொழுது ப நூல்களுடைய வாசிப்பு வீதம் அதிகரித்திருப்பதாக என்னிடம் சொன்னார். அதுக்கு காரணத்தையும் அவர் இதைத்தான் சொன்னார், மக்கள் மீண்டும் இந்த வாசிப்பு அனுபவத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ள விரும்புகிறார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது நான் நினைக்கிறேன் பத்திரிகைகள் பத்திரிகைகளுடைய முக்கியத்துவத்தை நாங்கள் குறைத்து மதிப்பிட முடியாது, அதனை நாங்கள் பாதுகாக்க வேண்டும்.
உண்மையில் நீங்கள் மிக முக்கியமான ஒரு விடயத்தை குறிப்பிட்டீர்கள். இன்று சமூக வலைத்தளங்களும் அல்ல கண்ணுக்கு வேலை கொடுக்கின்ற கண்ணால் பார்க்கின்ற அந்த வலைத்தளங்கள் வளர்ந்திருக்கின்ற அதே நேரத்தில் வாசிப்பு என்கின்ற ஒரு விடயத்தை வளர்த்துச் செல்கின்ற மிக முக்கியமான ஊடகமாக பத்திரிகைகள் இருந்திருக்கின்றன. காலாகாலமாக மரபு ரீதியான ஒரு ஒரு ஊடகமாக பத்திரிகை இருந்து வந்திருக்கின்றது. இன்று வாசிப்பு கலாச்சாரம் என்பது வீழ்ச்சி அடைந்து விட்டது என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு வருவதற்கு இப்படியான இந்த வலைத்தளங்கள் சார்ந்த விடயங்கள் காரணமாக இருந்தாலும் கூட, நீங்கள் குறிப்பிட்டது போல வீடுகளில் இருக்கின்ற பழையவர்கள் பத்திரிகைகளை வாங்கி வாசிப்பவர்கள் தான் இன்றும் இருக்கின்றார்கள். பத்திரிகை வாசிப்பு என்பது ஒரு உள்ளுணர்வை தூண்டி விடுகின்ற ஒரு செய்தியை சரியாக உள்வாங்குகின்ற ஒரு ஒரு மிக முக்கியமான ஒரு கருவியாக இருக்கின்றது. ரிப்போர்ட்டிங் ஸ்டைல் என்று நாங்கள் சொல்லுவோம். இந்த அறிவிப்பு நடையை பத்திரிகைகள் வெளிப்படுத்தி நிற்கின்ற ஒன்றாக இருக்கின்றது என்று. இந்த வகையிலே உலகத்தில் பல்வேறுபட்ட விடயங்களுக்கான சாளரங்களை திறந்து விடுவதாக ஊடகம் இருக்கின்றது. கல்வி வழிகாட்டுதலுக்கான ஒரு சாதனமாகவும் நாங்கள் இந்த ஊடகங்களை பார்க்க முடியும். அந்த வகையிலே பத்திரிகைகளாக இருந்தாலும் சரி அல்லது தொலைக்காட்சி அல்லது இலத்திரனியல் இந்த ஊடகங்களாக இருந்தாலும் சரி, கல்விக்கான வாய்ப்புகளை எந்தளவு பாடசாலை சார்ந்தும் உயர்கல்வி சார்ந்தும் திறந்து விட்டிருக்கிறது.
இது ஒரு முக்கியமான விடயம். உங்களுக்கு தெரியும், நான் நினைக்கிறேன் கடந்த கோவிட் முடக்க காலத்திலிருந்து நாங்கள் குறிப்பாக எங்களுடைய இலங்கையிலும் சரி வெளிநாடுகளிலும் சரி இணையத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு கல்வி முறைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். நீங்கள் பாடசாலைக்கு செல்லாவிட்டாலும் கூட வீடுகளில் இருந்து கொண்டே உங்களுக்கு தேவையான விடயங்களை கற்றுக்கொள்ளலாம் என்பது இதிலே சாதக பாதகங்கள் இருக்கின்றன. ஆனால் நாங்கள் இங்கே நாங்கள் இங்கே பார்க்கின்ற விடயம் இந்த நவீன ஊடகங்களை அல்லது நவீன டிஜிட்டல் கருவிகளை எப்படி பா மாணவர்கள் அல்லது நாங்கள் தங்களுடைய கற்றல் தேவைகளுக்காக பயன்படுத்தலாம் என்று பார்க்கின்ற போது உண்மையில் ஒரு கையடக்க தொலைபேசி அல்லது ஒரு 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 மடிக்கணினி உங்களுடைய வீட்டில் இருக்குமாக இருந்தால், ஒரு கம்ப்யூட்டர் இருக்குமாக இருந்தால் அதனை அடிப்படை அதனை வைத்துக்கொண்டு நீங்கள் பல்வேறு விடயங்களை கற்றுக்கொள்ளலாம். உதாரணமாக இன்று பல ஆசிரியர்கள் தங்களுடைய தாங்கள் கற்பிக்கின்ற அந்த வகுப்பறை கற்பித்தலை யூடியூபிலே ஒரு ஒவ்வொரு பாட வழியாக அவர்கள் அதில் பதிவேற்றம் செய்கிறார். எனவே ஒரு ஒரு பாடசாலையிலே கணித பாட ஆசிரியர் இல்லை என்று சொன்னாலும் கூட அங்கு அந்த மாணவி அல்லது மாணவன் யூடியூபை பயன்படுத்தி தங்களுடைய விடயங்களை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு அங்கே திறக்கப்பட்டிருக்கிறது. இன்று கூகுள் கிளாஸ் ரூம்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. நீங்கள் அதிலேயே கிளாஸ் ரூமுக்கு தேவையான எல்லா விதமான பாடநெறிகளும் உள்ளடக்கப்பட்டு நீங்கள் அதிலே ஜாயிண்ட் ஆகின்ற போது நீங்கள் ஒவ்வொரு பாடமாக கற்றுக்கொண்டு போகலாம். உதாரணமாக ஈவன் நீங்கள் கொழும்பு பல்கலைக்கழகத்திலே ஒரு ஒரு டிப்ளமா கற்கை நெறிக்காக அல்லது ஒரு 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 டிகிரி செய்வதற்காக நீங்கள் ஜாயிண்ட் ஆனால் கூட அதில் கூட அதற்கான கிளாஸ் ரூம்கள் இருக்கின்றன, ஆன்லைன் கிளாஸ் ரூம்கள் இருக்கின்றன. அதனை நாங்கள் அதுக்கான சில சாஃப்ட்வேர்கள் என்று அறிமுகப்படுத்தப்படும். எனவே அதில் நீங்கள் ஜாயிண்ட் ஆகின்ற போது நீங்கள் எந்த விதமான சிக்கலும் இல்லாமல் உங்களுடைய பாடங்களை அதிலேயே படிக்கலாம். அதிலே எல்லா ரெக்கார்டிங்ஸிலும் அதிலே உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. உங்களுடைய அசைன்மெண்ட்ஸ், எக்ஸாம் கூட அதிலே என்று நடத்தப்படுவதை பார்க்கும். எனவே குறிப்பாக இன்று கையடக்க தொலைபேசியில் இருக்கின்ற அதற்காக பல்வேறு ஆப்ஸ்கள் வந்திருக்கின்றன. டீம்ஸ் சாஃப்ட்வேர் வந்திருக்கிறது, கூகுள் கிளாஸ் ரூம் இருக்கிறது. அதை கூகுள் மீட் மூலமாக நீங்கள் படிக்கலாம், ஜூம் மூலமாக நீங்கள் படிக்கலாம். எனவே இப்படி அதே போன்று நிறைய இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்கின்ற செயற்கை நுண்ணறிவு துறை வளர்ந்து வருவதன் காரணமாக அதனை பயன்படுத்தி நீங்கள் படிப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. குறிப்பாக இந்த சாட்ஜிபிடி, ஜெமினி போன்ற என்னது போன்ற இந்த சாதனங்கள், ஏஐ டூல்கள் உங்களுக்கு தெரியாத விடயங்களை சுருக்கமாக அல்லது விரிவாக தேடி பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பை நீங்கள் எதை கேட்டாலும் அதிலே பதில் கிடைக்கும் உங்களுக்கு. எனவே கட் ஒரு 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 உண்மையாகவே இந்த இணையதளங்களை பயன்படுத்தி தன்னுடைய அறிவை ஆற்றலை வளர்த்துக்கொள்ள விரும்புகின்ற ஒருவர் நிச்சயமாக இதன் மூலமாக முன்னேற முடியும். தங்களுடைய வேலைகளை இலகுபடுத்திக் கொள்ள முடியும், தங்களுடைய சந்தேகங்களை இலகுவாக தீர்த்து கொள்ள முடியும். அது அதே போன்ற புகைப்படங்கள், வீடியோக்களை உருவாக்குவதற்கு கூட இன்று ஏஐ சாதனங்கள் வந்திருக்கின்றன.
இன்னும்
எனவே ஒருவர் தான் உண்மையாகவே இந்த இணையதளங்களை பயன்படுத்தி வாழ்விலே முன்னேற வேண்டுமாக கருதினால் நிச்சயமாக அவரால் முடியும். அதே நேரம் அவர் தவறாக பயன்படுத்தினால் அவருடைய வாழ்வை முற்றாக சீரழிப்பதற்கான விடயங்களும் அங்கே இருக்கின்றன.
இதனைத்தான் நான் அடுத்து கேட்கிறேன். இன்று பெற்றோர்களால் முன்வைக்கப்படுகின்ற ஒரு குற்றச்சாட்டாகவும் அல்லது அவருடைய எல்லை தாண்டி போகின்ற ஒரு விடயமாகவும் மாணவர்களுடைய இந்த பாவனை என்று சொல்லப்படுகின்ற இந்த சமூக வலைத்தள பாவனை இருக்கின்றது.
நிச்சயமாக பாவனை இருக்கிறது.
ஊடகவியலாளர் என்ற ஒரு பார்வையிலே இந்த மாணவர்களுக்கு இது சார்பாக நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு ஆலோசனை இல்லை ஒரு வலியுறுத்தல் என்ன?
இது ஒரு முக்கியமான பிரச்சனை. அண்மையில் கல்வி அமைச்சு கூட இது சம்பந்தமாக சில சுற்று நிருபங்களை வெளியிட்டிருந்தது. இந்த கோவிட் அனர்த்தத்தின் பிற்பாடு பாடசாலைகள், பாடசாலை மைய கல்வி இணையத்தை அடிப்படையாக வந்ததன் காரணமாக குறிப்பாக பாடசாலைகள் கூட மாணவர்களுடைய தொடர்பாடலுக்கான ஊடகமாக இந்த வாட்ஸ்அப்பை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே பிள்ளைகள் தாங்கள் வீட்டிலே வாட்ஸ்அப் பயன்படுத்த வேண்டும் அல்ல அதனூடாகத்தான் தகவல் வரும் என்பதற்காக ஃபோனை பெற்றுக்கொண்டு அதிலிருந்து அவர்கள் படிக்காது வேறு வேறு விடயங்களுக்கு நேரத்தை வீணடிக்கின்ற ஒரு சிக்கலுக்காக பாடசாலைகள் அதனை செய்யக்கூடாது அல்லது அதனை ஒழுங்குபடுத்த வேண்டும் என்ற ஒரு விடயம் வந்திருக்கிறது. நான் பல பாடசாலைகளுக்கு ஊடக பயிற்றுவிப்பாளர் செல்கின்ற போது ஆசிரியர்கள் கூட இந்த பிரச்சனையை முன்வைக்கிறார்கள். ஏன் பெற்றோர் கூட இதை பார்க்கிறார்கள். பிள்ளைகள் இதனை அல் அளவுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுகிறார்கள். இதனை ஒரு காரணமாக வைத்துக்கொண்டு தான் வாட்ஸ்அப் பார்க்க வேண்டும் அல்லது யூடியூப்பில் படிக்க வேண்டும் என்பதை காரணமாக வைத்துக்கொண்டு அவர்கள் வேறு வேறு கேம்ஸ் விளையாடுவது, படம் பார்ப்பது, வேறு வேறு இதில் செலவழிக்கிறார்கள். உண்மையில் இந்த பிரச்சனையிலிருந்து நாங்கள் எப்படி வெளிவருவது என்று சொன்னால், இதனை பிள்ளைகளுக்கு சட்டம் போட்டு பிள்ளைகளுக்கு அடித்து அவர்களது ஃபோனை பறித்து அதனை பயன்படுத்தாமல் விடுவதன் அதை இதை விட்டு தூரமாக்குவதன் மூலமாக அது இன்னும் பிரச்சனையை வேர்ஸ்ட் ஆக்குமே தவிர ஒருபோதும் தீர்வாது. எனவே இது பிள்ளைகளுக்கு இந்த கையடக்க தொலைபேசி எப்படி நாங்கள் மிகச் சரியாக பயன்படுத்தலாம் என்று பெற்றோர், ஆசிரியர், பிள்ளைகள் கலந்துரையாடி ஒரு புரிந்துணர்வு அடிப்படையில் தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டியதில் ஒருபோதும் இதனை ஒரு என்னது பலாத்காரமாக அல்லது சட்டம் போட்டு எங்களால் இதனை ஒரு முடிவு கொண்டு வர முடியாது. எனவே நான் உதாரணமாக பிள்ளைக்கு சொல்லலாம், ரைட், நீங்கள் கற்பி கற்பதற்காக ஒரு நாளைக்கு ஒன்றரை மணித்தேரம் இதனை பயன்படுத்தலாம். உங்களுடைய பொழுதுபோக்காக ஒரு அரை மணித்தேரம் நீங்கள் பயன்படுத்தலாம். அந்த அந்த பொழுதுபோக்கிலும் நீங்கள் என்னென்ன விடயங்களை பார்ப்பதற்கு, நீங்கள் நல்ல நல்ல பொழுதுபோக்காக, நீங்கள் ஒரு மோசமான விடயங்களை பார்ப்பதற்கு அல்லது தேவையற்ற விடயங்களை பின்னால் செல்லாது நல்ல நல்ல யூடியூப்லேயே நீங்கள் நிறைய ஆங்கிலம் நிறைய திரைப்படங்கள் இருக்கின்றன, பிரயோசனமான திரைப்படங்கள் இருக்கின்றன, அல்லது நீங்கள் விளையாடக்கூடிய சில மூளை மூளை விருத்தி செய்யக்கூடிய கேம்ஸ்கள் இருக்கின்றன. அப்படி அப்படியான விடை அப்படி பிள்ளைகளை நாங்கள் வழிகாட்ட வேண்டுமே தவிர ஒருபோதும் இதனை பலாத்காரமாக திணிக்கக்கூடாது. எனவே அப்படி செய்கின்ற போது மாத்திரம்தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணலாம். ஆனால் பிள்ளைகளை முற்றாக ஒதுக்குவது, ஃபோனை பறிப்பது, அதனை உடைத்தெறிவது, சில வீடுகளை பெற்றோர்கள் அப்படி செய்து கொடுக்கிறார்கள், ஃபோனை பறித்து உடைத்து வீசுகிறார்கள். அதெல்லாம் உண்மையில் ஒரு தீர்வாக அமையாது. எனவே பிள்ளைகளுக்கு அவர்கள் அவர்களுக்கு ஏற்றவாறு நாங்கள் ஓரளவுக்கு அவர்களோடு சேர்ந்து போய் தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும்.
இது இன்று இருக்கின்ற உலகத்தில் இருக்கிற பிரச்சனைகளில் ஒரு மிக முக்கியமான பிரச்சனையாகவும் பார்க்கப்படும் ஒரு விடயமாக இருக்கின்றது. அண்மையில் கூட நான் நினைக்கிறேன், மாவனல்லை பிரதேசம் நினைக்கிறேன், ஒரு நான்காம் ஆண்டு பிள்ளை மரணத்தை தேடிக்கொண்ட ஒரு சூழல் கூட காணப்படுகின்றது. மிக ஆபத்தான ஒரு சூழல். ஆகவே உடலியல் உளவியல் ரீதியாக பாதிக்காத வண்ணம் இந்த ஊடகங்களை மிகச்சரியாக பயன்படுத்துவதற்கு பெற்றோர்கள் வழிகாட்டுவதற்கான ஒரு அறிவையும் அது சார்ந்த உளவியலையும் பெற்றுக்கொள்ள வேண்டிய தேவையும் இருக்கின்றது. பிள்ளைகளும் அதுபோல் செயற்பட வேண்டிய தேவையும் இருக்கின்றது. அது ஒரு ஒரு பேலன்ஸாக வருகின்ற போது தான் ஒரு சிறந்த ஒரு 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 தன்மை உருவாகும். இறுதியாக சகோதரர் ஃபைரோஸ் அவர்களை நீங்கள் சொல்ல வேண்டும், புதிய இளம் ஊடகவியலாளருக்கு நீங்கள் சொல்லுகின்ற ஆலோசனை என்ன என்பது.
உண்மையில் புதிதாக ஊடகத்துறைக்கு வருகின்றவர்கள் முதலில் இந்த ஊடகத்துறைய அடிப்படைகளை கற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் இந்த ஊடகத்துறையிலே ஒரு செய்தி எழுதுவது எப்படி, ஒரு தகவலை செய்தி மூலகத்தோடு நம்பகத்தன்மையோடு வெளியிடுவது எப்படி, மக்களுடைய அல்லது வாசகர்களுடைய நேயர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்வது எப்படி என்று அவர்கள் ஆரம்பத்திலே அவருடைய நுணுக்கமாக கற்றுக்கொண்ட பிற்பாடு, அதே போன்று இந்த ஊடகத்தில் இருக்கின்ற வல சீனியர்ஸ் எனது சிரேஷ்டமானவர்களோடு தொடர்பு கொண்டு அவர்களுடைய அனுபவங்களை பெற்றுக்கொண்டு அவருடைய ஆலோசனையின் போது ஆலோசனையின் அடிப்படையில் தான் அவர்கள் செயற்பட வேண்டும்.
சரி,
இன்று துரதிருஷ்டவசமாக தங்களிடம் ஒரு கையடக்க தொலைபேசி இருந்தால் தானும் ஒரு ஊடகவியலாளர்கள் நினைத்து கொண்டு கண்டதையெல்லாம் செய்திகளாக வெளியிட சிலர் முற்படுவதன் காரணமாக இன்று சமூகத்திலே யார் உண்மையான ஊடகவியலாளர் என்ற ஒரு கேள்வி எழுந்திருப்பதை பார்க்கிறோம். இது ஊடகத்துறையிலே ஏற்கனவே பல பல வருடங்களாக செயற்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கும் ஒரு அவப்பெயரை தேடிக் கொடுப்பதாக வந்திருக்கிறது. எனவே புதிதாக ஊடகத்துறைக்கு வர விரும்புபவர்கள் இந்த நாட்டிலே ஏராளமாக இருக்கின்ற ஊடக கற்கை நெறிகளை மூலமாக பெற்றுக்கொண்டு தங்களுடைய தகைமைகளை வளர்த்து கொண்டு ஏதாவது ஒரு ஊடக நிறுவனத்தின் கீழே சில காலம் பயிற்சியை பெற்றுக்கொண்டு அதன் பிற்பாடு அவர்கள் தங்களுடைய ஊடக செயற்பாடுகளை முன்னெடுப்பார்களாக இருந்தால் நான் நினைக்கிறேன் அவர்களால் இந்த ஊடகத்துறையிலே நீடித்து நிலை பெற முடியும். இல்லாத பட்சத்தில் அவர்கள் தாங்கள் ஆரம்பத்திலேயே தவறான செய்திகளை வெளியிடுகின்ற போது அவர்கள் மக்கள் மத்தியிலே ஒரு நம்பிக்கை இழந்த என்னது பொய்யான போலியான உறுதிப்படுத்தப்படாத தகவல்களை தருகின்ற ஒரு ஊடகவியலாளர் அடையாளப்படுத்தப்படுகின்ற போது அவர் இந்த ஊடகத்துறையை விட்டு ஓரமாக வேண்டிய ஒரு சூழ்நிலை வரலாம். எனவே முறையாக இந்த ஊடகத்துறையை படித்துவிட்டு எல்லோரும் இந்த ஊடகத்துறைக்கு வருவது நல்லது என்பதுதான் என்னுடைய ஆலோசனை.
ஒரு பண்பட்ட ஊடகம் பண்பாட்டு ஊடகமாக வருகின்ற போது ஒரு சிறந்த சூழல் உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கும். நல்லது சகோதரர் ஃபைரூஸ் அவர்களே, நேர கட்டுப்பாட்டை அவதானத்தில் கொண்டு நாங்கள் இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்ய வேண்டியிருக்கின்றது. எமது அழைப்பை ஏற்று வருகை தந்தமைக்காக உங்களுக்கு எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நல்லது நேயர்களே, எமது PiraiVeli நிகழ்ச்சி இத்தோடு நிறைவு கொள்கிறது. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நேயர்களை சந்திப்போம். அனைவருக்கும் அன்பும் நன்றியும்.